ஹலோ வீவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு செம்பருத்தி செடியை பற்றி தான். இந்த செடி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்மளுடைய வீடியோஸ்லேயும் நிறைய லைக் வந்த செடி இது. ஒரு மாதிரி ஆரஞ்சு ஷேடு வித்து மெரூன் கலரில் ஹைப்ரிட் செம்பருத்தி, பெரிய செம்பருத்தி. இதில் ஒரு நாற்பது ஐம்பது மொட்டு வச்சுருந்தது, நம்ம பால்கனியில் வச்சுருந்தோம். மாவு பூச்சி தொல்லையால் எல்லா பட்ஸும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா நானும் எவ்வளோ ட்ரை பண்ண அங்கே வச்சு பார்த்தேன், என்னால் முடியல. அப்புறம் மாடி கொண்டு வந்து டெய்லி நீர் உரங்கள் கொடுத்துட்டே இருந்தேன். புளிச்ச மோர், அரிசி கழுவுன தண்ணி, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ அந்த மாவு பூச்செல்லாம் போயாச்சு. செடி வந்து நல்லா தளிர் விட்டாச்சு. சீக்கிரம் பூப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன் நான். இந்த செடி ரெட் கலர் ஹைப்ரிட், பெரிய பெரிய பூவாக பூக்கும், அடுக்கு பூக்குது. ஆனால் இதுலேயும் இதே மாதிரி மாவு பூச்சி தொல்லை நான் வந்து டெய்லி இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ இதுவும் கண்ட்ரோல் ஆகிடுச்சு, நல்லா தளிர் விட்டாச்சு. இதெல்லாம் ஒரு பூ பூத்தா நம்ம நாலு பூக்கு சமம், அந்த அளவுக்கு பெருசு, நல்ல ரெட் கலரு, அடுக்கு செம்பருத்தி இது. எப்படியோ ரெண்டு செடியும் நான் காப்பாற்றிட்டேன், எனக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தேன் எப்படிடா இதை பண்ணுறதுன்னு. கடைசியாக நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சாச்சு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த அரளிப்பூ செடி இது வந்து நல்லா மெரூன் கலர், டார்க்கு மெரூனில் ரொம்ப அழகாக இருக்கும். பூத்தாலே, ஒரு பூ பூத்தாலே ரொம்ப அந்த செடியே அழகாக இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பட்ஸ் வச்சு இது பூத்துக்கிட்டே தான் இருக்குது. நான் கொஞ்சம் ரீபாட் பண்ணியிருக்கேன், அதால் கொஞ்சம் இப்போ வந்து தளிர் கம்மியாக இருக்குது. இது வந்து நம்ம வானம் பார்த்த செம்பருத்தின்னு சொல்லலாம் இந்த ஒயிட் கலர் செம்பருத்தியை. இந்த லீவ்ஸ் பாருங்கள், வானத்தை பார்த்தா மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து வாஸ்து செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்கும் பொழுது இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி வகைன்னு சொல்லி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி எனக்கும் வந்து பெருசாக அதிர்ஷ்டம் கொடுத்துச்சோ இல்லையோ, அதிர்ஷ்டத்தை கெடுக்காமல் நல்லபடியாக தான் இருக்குது. சில செடிங்கெல்லாம் வச்ச உடனே நம்ம வீட்டுக்கு கஷ்டம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் தெரியல. பெருசாக அதிர்ஷ்டம் வந்தால் மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. ஒருவேளை இனிமேல் தெரிவாங்களா என்னன்னு தெரியல. கற்றாழை, கற்றாழையும் அப்படி தான். இது வந்து நம்ம கண் திருஷ்டிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இதுவும் ஒரு வாஸ்து செடி தான். பருப்பு கீரை, பருப்பு கீரை எல்லா வகையிலையும் நமக்கு பயன். கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கறதுக்கு, பருப்பு வந்து வயிறு புண்ணாட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பருப்பு கீரை வந்து ரொம்ப நல்லது. நம்ம பருப்பில் சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சரி, இந்த பருப்பு கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து வளர்ச்சியை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. அப்படியே நம்ம வெள்ளரிக்காய் செடியெல்லாம் நிறையா வந்துட்டாங்க. எல்லா செடியிலையும் எல்லா பேக்லேயும் ஒவ்வொரு செடி வந்திருக்காங்க. பூக்கள் நல்லா பூத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே கொடி வச்சு கட்டி விடலாம். ஒரு ஸ்டிக்கில் வந்து கொடி கயிறு மாதிரி கட்டி பந்தல் மாதிரி கட்டி விடலான்னு வந்திருக்கேன் நான்.
எல்லா செடிங்களுமே இந்த லைன் ஃபுல்லாகவே ஒரு அஞ்சு வெள்ளரிக்காய் செடி இருக்குது. இந்த அஞ்சையுமே நான் கட்டி விடலான்னு வந்திருக்கேன்.
என்னங்க, நம்ம வீடியோ ஃபுல்லாக ஒரே நாய்ஸ் தான் இருக்கும். எல்லாம் என் குட்டி பேரன்தான். வெள்ளரிக்காய் செடிக்கு பந்தல் அமைச்சிருக்கேன் பாருங்கள்.
அந்த சைடு ஒரு குச்சி நட்டிருக்கேன், இந்த பக்கம் ஒரு குச்சி நட்டிருக்கேன்.
எந்த அளவுக்கு பந்தல் போட்டிருக்கேன்றதை பாருங்கள்.
நம்ம கயிறால் கட்டி இந்த பந்தல் மாதிரி போடலாம்னு சொல்லி
நம்மக்கிட்ட ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு செடி இருந்தது. எல்லாம் போட்டதில் ஒரு அஞ்சாறு வந்தாச்சு.
பந்தல் போட்டுட்டு உங்ககிட்ட நான் காட்டுறேன்.
எல்லாமே வந்து ரெண்டு மூணு காய்ச்சாச்சு. இருந்தாலும் பந்தல் மாதிரி அமைச்சு விடலாம். ரெண்டு பக்கம் ரெண்டு ஸ்டிக் வச்சு கயிறு கட்டி நேற்று எல்லாம் பந்தல் அமைச்சிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பந்தல் அமைச்சிருக்கேன். பரவாயில்லையா, நல்லா பந்தல் அமைச்சிருக்கேனாங்க. எப்படி இருக்காங்க என்னுடைய பந்தல் பாருங்கள். அவ்வளோ அக்யூரேட்டாக இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த பந்தல் அமைச்சிட்டேன் நான். இனி வெள்ளரிக்காய் எப்படி கொடுப்பாங்கன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம். என்னங்க, ரொம்ப நல்லா இருக்காங்களா என்னுடைய பந்தல்? பரவாயில்லைங்க, நான் கூட பந்தல் போட்டு விட்டுட்டேன். எனக்கு அது வரைக்கும் ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. ரெண்டு ஸ்டிக்கு கிடச்சிச்சு, ஒரு கயிறு கிடச்சிச்சு. எப்படியோ பந்தல் போட்டு என்னுடைய கொடிகளை நான் காப்பாற்றி நல்லபடியாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. அவங்கவுங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணாதானே அவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செய்வாங்க. நல்ல க்ரோத் ஆகிருக்குங்க வெள்ளரிக்காய் செடியில் நல்ல க்ரோத் வந்திருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பார்க்கும் பொழுது. அதில் வந்து ஒன்று கேரளா வெள்ளரி, ஒன்று நாட்டு வெள்ளரி காய்ச்சிருக்கு. மற்றதெல்லாம் என்ன வெள்ளரின்னு காய்க்க காய்க்க தான் தெரியும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு காய்ச்சிருவாங்க.
இந்த கனகாமரம் செடி ஆரஞ்சு கலர், இது ஹைப்ரிட். இது நர்சரி பையன் சொன்னான், நல்லா கொத்து கொத்தாக பூக்கும், எல்லா நாட்களும் பூ இருக்கும், இந்த செடி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். அந்த பையன் சொன்ன வார்த்தையை நம்பி நானும் இந்த செடியை வாங்கினேன். ஆனால் உண்மையிலேயே அந்த தம்பி சொன்ன மாதிரியே இந்த செடி நல்ல க்ரோத்தாக நல்லா கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த தம்பிக்கு ஒரு நன்றி சொல்லிட வேண்டியது தான் நம்ம. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லி யூடியூப்பில் வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மோட்டிவேட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் தேங்க்ஸுங்க. நன்றி, வணக்கம்.